அந்த மஞ்சள் வந்து இனி வராது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டோம்.
சரிங்க.
BioDiamond வந்துங்க முதல்ல 20 கிலோ Bioxy 6 கிலோ வாங்கி நான் போட்டது 53 கிலோ தான் விதை மஞ்சள்.
சரி. சரிங்க.
அது வந்து 220 கிலோ எனக்கு போட்டதோடு சேர்த்து 4 மடங்கு வந்துருக்கு.
போட்டதோடு சேர்த்தும்போது 4 மடங்கு.
4 மடங்கு மேலே வந்திருக்குங்க.
அதாவது விதை மஞ்சள் வந்து நல்லா இன்னும் குவாலிட்டிலாம் இருந்து போட்டாலும்.
நல்ல குவாலிட்டியாக இருந்திருந்தா ஏகப்பட்டது வந்திருக்குங்க.
அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, நமது பயோசக்சஸ் நிறுவனத்தின் B2 விவசாய ஆலோசனையை தொடர்ந்து பயன்படுத்தி வருபவரும் நமது கம்பெனியின் இடுபொருட்களான Bioxy பயோடைமண்டை பயன்படுத்தி மஞ்சள் பயிரில் மிகச்சிறந்த விளைச்சலை பெற்றவருமான ஈரோடு விஜயமங்கலத்தை சேர்ந்த திரு செல்வராஜ் அவர்கள் தன் வெற்றி அனுபவத்தை நம்முடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்க சார், நீங்க வந்து மஞ்சள் பயிருக்கு நம்மளோட Bioxy BioDiamond போட்டிருக்கீங்க. அது போக வந்து நம்மளோட சர்வீஸ், நம்ம கம்பெனில இருந்து உங்களுக்கு எப்படி ஆலோசனைகள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க, உங்களுக்கு வந்து இந்த போதுமான ஆலோசனை தகுந்த சமயத்தில் கிடைக்குதா, அதை பத்தி உங்களோட சொல்லுங்க சார்.
இந்த மஞ்சள் பயிருக்கு வந்துங்க ஒரு 4 மாதம் வரைக்கும் போட்டு தெரியல எனக்கு. இது நம்ம கம்பெனி பற்றி தெரியாது.
சரி இல்ல சார், நம்ம கம்பெனியோட ஆலோசனைகள் வாங்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதாவது உங்களுக்கு வந்து இந்த பயிர்ல இதை பண்ணுங்க, இந்த டைமுக்கு வந்து இந்த ஸ்ப்ரே கொடுங்க அப்படின்னு தகுந்த முறையில் கொடுத்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
இப்போ நமக்கு ஏன்னா இது வந்து ஒரு என்ன மஞ்சள் பயிர் வந்து ஒரு 4 மாதம் வரைக்கும் நம்ம கம்பெனி பற்றி தெரியாதுங்க.
ஓகே.
பசுமை விகடன் படித்து பார்த்து போட்டு தான் சரி எது நேரில் வந்து சாரை பார்த்தேன்.
சரி சரிங்க சரிங்க சரிங்க
அப்போ சார் வந்து இது மாதிரி இப்படி போடுங்க, நான் வந்து என்னுடைய பயிர் வந்து ரொம்ப விதை மஞ்சள் ரொம்ப வேஸ்ட்டு, நல்லதில்லை.
சரிங்க
கடைசியில்
கொஞ்சம் சரி சரிங்க
எது ரொம்ப மோசமோ அதுதான் எனக்கு கடைசியில் கிடச்சிது. ஒரு 20 சென்ட்டுக்கு மட்டும் தான் பயன்படுத்தினேன்.
சரிங்க.
பயன்படுத்தும் போது அந்த மஞ்சள் பயிர் வந்து 4 மாதம் பயிர் வந்து ஓரளவுக்கு வளரவே இல்லை.
நீங்க எந்த சமயத்துல வந்தீங்க சார்? நமக்கு மஞ்சள் பயிர் போட்டு எந்த சமயத்துல வந்தீங்க?
மஞ்சள் பயிர் போட்டு 4 மாதம் கழிச்சு தான் நம்மகிட்ட வந்தேன்.
4 மாசம் கழிச்சு.
அந்த பயிர் போட்டு 4 மாதத்துக்கு அப்புறம் தான் நம்மகிட்ட வந்தேன்.
சரி. எவ்வளவு நிலத்துல போட்டிருந்தீங்க சார்?
ஒரு 20 சென்டில் போட்டிருந்தோம். 20 சென்ட்.
20 சென்ட்ல. அப்ப அந்த டைம்ல வந்து மஞ்சள் எந்த வளர்ச்சி விகிதத்துல இருந்ததுங்க?
இப்போ நான் இங்கே வரும்போது வந்து ஒரு ஜான் வளர்த்து கூட இல்லாமல் இருந்துச்சு.
சரிங்க. அதாவது இயல்பான வளர்ச்சி வந்து அந்த இதுல இல்ல.
வளர்ச்சி இயல்பான வளர்ச்சி இல்லை. அதாவது அந்த மஞ்சளை வந்து இனி வராது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டோம்.
சரிங்க. சரிங்க சார். நீங்க போட்ட விதை மஞ்சள் வந்து நல்ல கொஞ்சம் தரமான விதை மஞ்சள் போடல.
விதை மஞ்சள் தரம் இல்லை, தரமான விதை மஞ்சள் போடல, போட்டதும் தரம் இல்லை, அடியுரம் போடலை, எதுவுமே செய்யலை.
சரிங்க சார். சரிங்க. ஓ, உரமே அது வரைக்கும் நீங்க போடல.
அதாவது மஞ்சளை வந்து போடல. ஒரே ஒரு டைம் தொழு உரம் போட்டோம்.
சரி சரிங்க.
அது வந்து புதுக்குப்பை, பழைய குப்பை இல்லை. அது வந்து அது போட்டது மட்டும் போட மட்டும் ஒன்றுன்னு பாருங்களேன்.
அதாவது என்ரிச் ஆகாத ஒரு தொழு உரத்தை நீங்க போட்டிருக்கிறீங்க.
அது இதை போடணுங்கிறக்கா போட்டது தான்.
ஓ, சரிங்க சார்.
கடைசியில் அது கிடைக்கல. கிடைக்காதனால அதை வாங்கி போட்டோம்.
சரிங்க சரிங்க சார்.
அப்புறம் ஒன்றுமே வரல, இந்த பயிர் வீணாக போயிருமே அப்படின்னு பார்த்து போட்டு தான் நம்ம பசுமை விகடன் பார்த்துட்டு சரி நம்ம சார்கிட்ட வந்து இப்படி கோயம்புத்தூர் வந்து ஆமாம் ஆமாம் படிச்சுட்டு நான் சரி நான் சார் நேராக போய் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இங்கே வந்தேங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. அதாவது ஒரு வெற்றி விவசாயியோட அனுபவத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்திருக்கீங்க. சரிங்க சார். ஓகே. சரிங்க சரிங்க
வந்து விஷயத்தை பூரா சொன்னேன். இந்த மாதிரி இப்படி தான் பயிர் ஒரு ஜான் வளர்த்தி தான் இருக்குது, அதுக்கு மாதிரி பயிர் இல்லைன்னு சொல்லும்போது அப்புறம் சார் வந்து அதுக்கு தகுந்த ஒரு இதெல்லாம் கொடுத்தாரு.
சரிங்க சரிங்க. அதாவது என்னென்ன கொடுத்தாங்க, நீங்க எத்தனை டைம் அப்ளை பண்ணீங்க?
அதான் BioDiamond Bioxy எல்லாம் வாங்கிட்டு போனேங்க.
Bioxy, BioDiamond வாங்கிட்டு போயிருக்கீங்க. அதாவது 30 கிலோ BioDiamond வாங்கிட்டு இருந்தீங்க.
வாங்கிட்டு போனேங்க. ஒரு 30 கிலோ போட்டேங்க. BioDiamond வந்துங்க முதல்ல 20 கிலோவுங்க, Bioxy அரை கிலோ வாங்கி போயிட்டுங்க.
சரி. சரிங்க சார்.
அப்புறம் திருப்பி ஒரு அதை விட்டு ஒரு 15 ஒரு 2 மாதம் கழிச்சு திருப்பி ஒரு 10 கிலோ, ஒரு 30 கிலோ மொத்தத்தில் விட்டேங்க.
சரி. சரி. மொத்தமா வந்து 30 கிலோ BioDiamond அந்த இதுல வந்து போட்டிருக்கிறீங்க.
30 கிலோ தான் உபயோகப்படுத்துனதுங்க.
சரி.
BioDiamond வந்து 30 கிலோவும் Bioxy அரை கிலோ போட்டேங்க.
சரிங்க சார். சரி.
அவ்வளோதான் நம்ம போட்டதுங்க.
அது முதல் முறை வந்து 20 கிலோவும், 2ஆம் முறை வந்து 10 கிலோவும் போட்டிருக்கிறீங்க.
10 கிலோவும் போட்டுங்க. போடும்போது வந்து முதல் முறை 20 கிலோ போட்டு ஒரு 2 மாதம் போது செடி ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற அளவுக்கு வந்துருச்சு.
சரிங்க. ஓரளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் நம்பிக்கையா மறுபடியும் வந்து 10 கிலோ வாங்கி போட்டிருக்கீங்க.
மறுபடியும் செடி மறுபடியும் 10 கிலோ வாங்கி போட்டுங்க.
சரிங்க.
அப்புறம் வந்து இந்த நம்ம போடுற உரம் வந்து கரெக்டாக போகணுங்கிறதுக்காக வந்து அது என்னமோ ஒரு தைலம் இது ஒன்று கொடுத்தாங்க, ஒட்டும் திரவம்.
சரிங்க சார். சரிங்க. ஒட்டும் திரவம் நீங்க குடுத்துருக்கீங்க. சரி.
அதை வந்து கலந்து போட்டோம்.
சரிங்க.
அப்புறம் மேலே வந்து ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போது அதுக்கு மருந்தாலும் கொடுத்தாங்க, வளர்ச்சி கொடுத்தாங்க.
சரி. அதாவது வளர்ச்சி ஊக்கிகளை பயன்படுத்திக்கிறீங்க. வளர்ச்சி ஊக்கிகளை கூட ஒட்டும் திரவம் பாஸ் லெஜெண்ட் சுப்ரீமோ அப்படிங்கிற வளர்ச்சி ஊக்கிய நீங்க வந்து ஒரு டைம் அடிச்சிருக்கீங்க.
ஏதாவது பஸ் என்னமோ சொன்னாங்க. நான் வாங்கிட்டு போய் போட்டோம். அடித்தோம், 2 டைம் அடித்தோம்.
சரி, சரி.
அதில் அடித்ததுக்கு வந்து நல்ல பலன் கிடைச்சிருக்குது.
சரிங்க.
எனக்கு போடும்போது கடைசியில் பார்க்கும்போது பக்கத்து விவசாயிகளும் சொன்னாங்க,
சரிங்க.
இது நீங்கள் தேவையில்லாம பண்ணுறீங்க அப்படின்னாங்க.
சரிங்க. சரிங்க.
இல்லை நான் வந்து நோ நம்பிக்கையா சரி இது வந்து ஒன்றுமே இல்லைன்னு தெரியுது, சரி ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாமே.
சரி. ம். அதாவது நம்ம வந்து அந்த பயிர்ல வந்து நம்ம எடுக்க முடியுமா? விளைச்சல் எடுக்க முடியுமா?
ஏன்னா மற்ற இது போட்டால் வராது கண்டிப்பாக.
அப்படிங்கிற. சரிங்க.
ஒரு கெமிக்கலோ மற்ற இதெல்லாம் போட்டோம்னா அந்த பயிர் ஒன்றுக்குமே வராதுங்க சூழ்நிலை.
சரிங்க. சரி, சரிங்க.
அப்படி இருக்க சூழ்நிலை இதை போட்டு பார்க்கலாம், ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக இந்த ஏற்பாடு பண்ணிச்சுங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்புறம் பக்கத்தில் எல்லாமே சும்மா கேலி கிண்டல் பண்ணாங்க, இது வந்து ஆகாது, நீ தேவையில்லாத வேலை பண்ணுறேன் அப்படின்னாங்க.
சரிங்க. சரிங்க.
நான் சரி இது பார்க்கலான்ட்டு அவங்களே விட்டு போட்டு இப்போ கடைசியில் மஞ்சளை ஈல்டு பண்ணும்போது நான் போட்டது 53 கிலோ தான் விதை மஞ்சள்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அது வந்து 220 கிலோ எனக்கு வந்துச்சு ஈல்டு.
சரிங்க சார்.
ஆனால் பக்கத்தில் போட்டவங்க 50 சென்ட் போட்டாங்க.
சரிங்க. அதாவது 220 கிலோ வந்துங்க சார். பாலிஷ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து 220 கிலோ உங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணது வந்து 220 கிலோங்க.
ஆமாம், வெயிட்டு சேல்ஸ் பண்ணும்போது 220 கிலோங்க.
அது 1 கிலோ என்ன விலைக்குங்க சார் குடுத்தீங்க?
நான் போடும்போது வந்துங்க 100 கிலோ ஒரு சட்டை வந்து 8600 ரூபாய்க்கு போட்டேங்க.
8,600 ஒரு சட்டைக்கு வந்து 100 கிலோங்க.
8690 ரூபாய்க்கு போட்டேங்க. 100 கிலோங்க
அதாவது 1 கிலோ வந்து ரூ. 86க்கு நீங்க குடுத்துருக்கீங்க.
8600 ரூபா வருதுங்க. 86,000 வருதுங்க.
சரிங்க.
ஆனால் பக்கத்தில் வந்துங்க நான் 20 சென்ட் தான் போட்டிருந்தேங்க.
சரிங்க.
அவங்க 50 சென்ட் போட்டிருந்தாங்க.
சரிங்க.
50 சென்ட் போட்டு 200 கிலோ போட்டு கடைசியில் பார்க்கும்போது வந்து 400 கிலோ தான் வந்துச்சுங்க.
சரிங்க. சரி, சரிங்க. அதாவது உங்களுக்கு 1 மடங்கு வந்து போட்டதுல இருந்து இன்னொரு மடங்கு அதிகரிச்சிருக்குது.
ஆமாம், 3 மடங்கு வந்துச்சுங்க.
உங்களுக்கு வந்து 3 மடங்கு அதிகரிச்சிருக்குது.
போட்டதோடு சேர்த்து 4 மடங்கு வந்துருக்குங்க.
போட்டதோட சேர்த்தும்போது 4 மடங்கு.
4 மடங்கு மேலே வந்திருக்குங்க.
அதாவது விதை மஞ்சள் வந்து நல்லா இன்னும் குவாலிட்டிலாம் இருந்து போட்டாலும் அதான்.
நல்ல குவாலிட்டியாக இருந்திருந்தா ஏகப்பட்டது வந்திருக்குங்க. இதை மாதிரி இன்னொரு பங்கு சேர்த்து வந்திருக்கு, இன்னும் 2 பங்கு சேர்த்து வந்திருக்கு.
சரி. ம். அதாவது நம்ம அந்த உரம் குடுத்தது எல்லாமே அதாவது தகுந்த சமயத்துல குடுக்காம கொஞ்சம் லேட்டாவும் குடுத்தாலும், உங்களுக்கு வந்து அந்த 4 மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு விளைச்சல்.
ஆமாங்க. ம். ஆமாங்க, அதிகரிச்சிருக்கு. இதையே வந்து நான் ஆரம்பத்திலேயே போட்டிருந்தா அந்த விளைச்சலை என்னன்னு சொல்ல நல்ல மஞ்சளாக தரமான விதை மஞ்சள் போட்டு ஆரம்பத்துலேருந்து இவங்க நம்ம BioDiamond ஆக்சி பயன்படுத்தியிருந்தா இதனுடைய விளைச்சல் சொல்ல முடியாத அளவுக்கு வந்திருக்கு.
தகுந்த முறையில. சரிங்க சார். சரிங்க சார்.
வேறு எந்த மாற்றமே கிடையாது.
சரிங்க.
ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
சரிங்க சார். உங்களுக்கு வந்து திருப்திகரமா இருக்குது.
ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. எனக்கு வந்து முதல் என் சார்கிட்ட வந்து பேசும்போதே எனக்கு திருப்தி ஆயிடுச்சு.
சரிங்க.
சரி இது கண்டிப்பாக நல்லா இருக்குங்க அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணி பார்த்தா தான்
ஆலோசனையின் பேர்ல நீங்க மறுபடியும் பயன்படுத்தும்போது உங்களுக்கு இன்னுமே திருப்தி ஆயிருச்சு.
இன்னுமே நமக்கு திருப்தி ஆயிடுச்சுங்க. முதல் போட்டால் நம்ம நல்ல முறையாக வந்துச்சுங்க.
சரிங்க. சரிங்க.
இப்போ ஒரு மாதம் மட்டும் தண்ணி நின்றுதுங்க.
சரிங்க.
அந்த தொடர்ந்து மழை பெஞ்சதுனால மஞ்சள் காட்டுக்குள்ள கூட தண்ணி நின்றுதுங்க.
சரிங்க சார். சரிங்க.
அப்படி நின்ன காட்டுக்குள்ளோட வந்து நம்ம மஞ்சள் வந்து அழுகலைங்க.
ஓ!
அழுகு நோய் வரல.
ஓ! அதாவது வழக்கமா வந்து அப்படி தண்ணி நின்னு அழுகுங்க.
அழுகு நோய் வரும், அழுகு நோய் வருங்க.
ஆனா நான் சரி.
நம்மளுக்கு அப்படியெல்லாம் வரலைங்க.
சரி, சரி. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சிருக்குதுங்களா?
அதிகமாக இருக்குது. மஞ்சள் தரமாக இருக்குதுங்க.
தரமான மஞ்சளாவும் இருக்குது.
தரமான மஞ்சளாக இருக்குதுங்க.
சரி, சரி.
விதை மஞ்சள் எடுத்து வச்சிருக்கிறது நம்ம நல்லா இருக்குதுங்க.
சரி. இப்ப நீங்க அத வச்சது வந்து வித மஞ்சளுக்கு வச்சிருக்கீங்க.
விதை மஞ்சள் வச்சிருக்குதுங்க.
சரி. அதாவது நல்ல விலைக்கு வந்து வித மஞ்சள் போகும் அப்படிங்கிறனால வச்சிருக்கோம்.
விதை மஞ்சள் கொடுத்துடலாம். ஆமாம். இப்போ வந்து நம்ம சம்பங்கி பூ போடுறதுனால வந்து இந்த மஞ்சள் வந்து விலை கொஞ்சம் விலை கொஞ்சம் டல்லு கீழே இருக்கிறதுனால சரி ஒரு மாற்றம் வேறு வெள்ளம் பண்ணலாம்னு யோசிக்கிறேன்.
சரிங்க. சரிங்க. அது அடுத்த பயிருக்கு போடலான்ட்டு வந்திருக்கீங்க.
போடலாம்னு வச்சுருக்கேங்க.
ஓகே சார். அடுத்த பயிருக்கு நம்மளோடது யூஸ் பண்ண போறீங்க.
அதுக்கு தான் வந்திருக்கிறேங்க. வாங்கி போடலான்ட்டு வந்திருக்கேங்க.
சரி. சரிங்க சார்.
இந்த இது நம்ம நல்லா திருப்தியாக இருக்குதுங்க. இதை வந்து யார் வேணாலும் நல்ல முறை பயன்படுத்துகிறாங்க.
திருப்தியா இருக்கு. சரி.
ஒருத்தவங்க மற்றவங்க பேச்சு கேட்டு செய்ய வேண்டியதாக இல்லைங்க.
ம்.
ஒரு வாரம் முயற்சி பண்ணுவோம்.
சரிங்க.
ஒரு இப்போ எங்கள் பக்கம் இன்றைக்கி வாங்கி போட்டால் ஒரு தொழுவர் வந்துங்க ஒரு டிராக்டர் 1500 ரூபா, ஒரு டிராக்டர் ஒரு டன் 1500 ரூபா வருது.
சரிங்க. ஒரு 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 டன்னுக்கு 1500 ஒரு டன் எவ்வளோ சார் போடுவீங்க ஒரு ஏக்கருக்கு?
ஒரு ஏக்கருக்கு போட்டால் 10 டன் போடணும். 10 ஏக்கர் போடணும்.
10 டன் போடுவீங்க.
10 டிராக்டர் போட்டால் நல்லா இருக்குங்க. அப்புறம் இன்றைக்கி இந்த விலைவாசி ஆமாம் 15,000 மட்டும் பத்தாதுங்கம்மா.
அதாவது ரூ. 15,000 ஆயிருங்க ஒரு ஏக்கருக்கு.
15,000 குப்பைக்காரங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமாங்க.
அப்புறம் வந்து அதை வலிச்சு லோடு பண்ணி நம்ம இடத்துக்கு வரதுக்கு 300 ரூபா, 500 ரூபா வருது.
ஆமா. ஆமா.
300 ரூபா டிராக்டருக்கு, லோடு பண்ணுறதுக்கு 200 ரூபா, மொத்தம் 500 வச்சுங்களேன்.
500. 200. சரி.
குப்பை கொட்டி அந்த குப்பை காட்டுக்கு இற சொல்றதுக்கு 200 ரூபா கேட்குறாங்க.
ஒருத்தருக்கு.
ஆமாம்.
அதாவது 2 நாள் இறைக்கணுங்க.
இல்லை ஒரு டிராக்டருக்கு மொத்தம் கணக்குங்க.
ஒரு டிராக்டருக்கு ரூ.
ஒரு டிராக்டர் 200 ரூபா, இறக்கிறதுக்கு 200 ரூபா.
200 இறைக்கிறதுக்குங்க.
அப்போ வந்து 2200 ரூபா வருதுங்க ஒரு டன்னு. இப்போ இந்த நிலைமையில வந்துங்க ஒரு டிராக்டர் வந்து 2200 ரூபா வருதுங்க.
ஒரு டன் வந்து 2000.
காட்டுக்குள்ள குப்பையை உழவும் போதுங்க
கடைசியில நிலத்துல வந்து படும்போது ரூ. 2500 ஆயிருங்க.
2200 ரூபா வந்துடுதுங்க.
அது மாரி நம்ம 10 டன் போட வேண்டியிருக்குங்க.
போட்டாங்க 22,000 ஆகுதுங்க வருதுங்க.
ரூ. 22,000 வந்துருங்க அந்த இடத்துக்கு.
ஆமாங்க.
சரிங்க சார். ஆனா நம்மளோடது வந்து நீங்க BioDiamond பயன்படுத்தும்போது உங்களுக்கு வந்து அந்த 22,000க்கு பதிலா 9,500.
இதே போதும், இதே மிச்சம்.
ஆமாங்க சார்.
ரொம்ப தரமாக இருக்குங்க. இந்த இது போட்டாலும் இந்த அளவுக்கு போட்டாலும் போதுங்க.
சரிங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து எதிர்பார்த்தத விட அதிகமான விளைச்சல்.
ம். எதிர்பார்த்தத இது வந்து பல மடங்கு மடங்கு கிடைக்குதுங்க.
சரி.
அப்புறம் மார்க்கெட்டில் இதுக்கு நல்லா ரேட்டு இருக்குது. கலர் நல்லா மஞ்சள் நல்ல கலர் வந்துருக்குங்க.
மஞ்சள் கலரும் வந்திருக்குதுங்களா சார்?
நல்ல கலர் வருதுங்க.
அதாவது உங்களுக்கு தரமும் வந்து அதிகரிச்சிருக்குது.
ஆமாங்க. தரம் மதிச்சிருக்குங்க. நம்மளுக்கு வந்துங்க விதை மஞ்சள் ரொம்ப ரொம்ப சரியில்லாத மஞ்சள் போட்டும் கூட நல்ல தரமான மஞ்சள் வந்துச்சு.
சரிங்க.
நல்ல கலரும் கிடைச்சிதுங்க.
கலரும் உங்களுக்கு அதிகரிச்சிருக்குதுன்றீங்க.
நல்ல கலர் கிடச்சிது. கலர் கிடச்சிது.
அதாவது மத்த முதல்ல போட்டிருந்த விடவே கலர் தரமும் அதிகரிச்சிருக்குது, விளைச்சலும் அதிகரிச்சிருக்குது.
பிரச்சனை இருக்குது.
அதுவே நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிச்சிருக்குதுன்றீங்க இல்லைங்களா?
நல்லா கிடச்சிருக்குங்க. நல்ல மஞ்சளை போட்டுருந்தா இன்னும் இது மாதிரி இன்னும் இன்னொரு பங்கு சேர்த்து கிடச்சிருக்குங்க நமக்கு.
சரிங்க.
போடுறது வந்து தப்பாக போச்சு. இது முதல்ல உங்கள் ஆலோசனை தெரிஞ்சிருந்தா இன்னுமே நல்ல முறையாக கிடச்சிருக்கும்.
சரி. சரிங்க. அதாவது கொஞ்சம் லேட்டா வந்தாலும் கரெக்டான டைம்க்கு வந்து நல்ல நல்ல இது.
லேட்டாக வந்தாலும் நம்ம நல்ல நேரத்துக்கு வச்சிருக்காட்டி நமக்கு ஒரு அளவு கிடச்சிருக்குதுங்க.
ஓகேங்க சார்.